நான் காத்தாடி ஊத்தாடி மாமனுக்கு
சீனு
தூது வளையலையரைச்சு தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போறேன் நாள் கணக்கா.
தூது வளையல இறைச்சு
தூது வளையலையரைச்சு
தொண்டையில தான் அரைச்சு மாமா கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
தூண்டாமணி விளக்கு
தூண்டி விட்டு எரிய வச்ச உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமா வந்து இந்திர தெளிக்கணும். அந்த ரம்பை ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டை செஞ்சிடணும். நான் காத்தாடி ஊத்தாடி மாமனுக்கு
தூது வளையலையரைச்சு தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போறேன் நாள் கணக்கா.
நாள்தோறும் காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன்
உனக்காகத்தான் மாமா உனக்காகத்தான்.
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்திக்கிட்டேன்
உன்னை பார்க்கத்தான் மாமா உன்னை பார்க்கத்தான்.
அடமுத்தனுக்கு இருக்கு முத்தமா தெரிய முறையிடலாமோ? சுத்துற கண்ணுல சிக்க நான் என்ன சிறையிடலாமோ? எத்தனை நாள் இப்படி நான் எகுறது? பொட்டு வச்சு பூ முடிக்கும் நாள் இருக்குது.
தூது வளையலையரைச்சு தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போறேன் நாள் கணக்கா.
தூங்காமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்ச உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
ஆயாலு நம்மிடத்திற்கு நாரதர் வந்திருக்கிறார்.
அழைத்த காரணம் நாரதன் வந்திருக்கார், கூப்பிடு.
சுவாமி வாங்க.
நீ ஆரம்பிச்சிட்டியா திரும்ப?
சாக்கெட்டு சூப்பரா இருக்கு.
சங்கி மங்கி தெரியாதா? நான் சொல்லித்தரேன், அவன்ட்டு போகாத.
இவங்க
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா மாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
வலிக்கு விழலாமா மாமா? இந்த பொம்பளைய பார்த்து நின்னு வலிக்கு விழலாமா மாமா?
சாமி கூப்பிடு.
இதுதான் சாமி.
சரி நீ விளையுங்க.
ஆ சரி, நாங்க ரூம்ல உட்காந்துருக்கவா?
வாழ்க பல்லாண்டு. பதினாறும் பெற்று பதினாறு செல்வங்களை பெற்று.
ஓரமா உட்காந்துரு.
அதானே பதினாறு சொல்ல எனக்கு அங்கவே இன்னைக்கு தான் கோர்த்து இருக்கேன். பதினாறு எப்ப கோர்த்து பிடிக்கும்?
இந்த பெண்மகளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு பேரானந்தமா இருக்கு.
ஆ
ஏன்னா உங்க மகளே இவ்வளவு அழகா இருக்குங்கிறப்போ உங்க பொண்டாட்டி எவ்வளவு அழகா இருக்கு.
ஐயோ, இவதான் என் பொண்டாட்டிய குடும்பம்.
ஏய்.
என்னடா
இவதான் என் பொண்டாட்டி,
காலம் கலிகாலம் மாறிடுச்சு. இந்த பெண்மகளை பார்த்துட்டு இன்னொரு பெண்ணை கூப்பிடணுமே.
என் தங்கை.
மஞ்சப்பொடி தேக்கையிலே
என் குஞ்ச தொட்டு
ஏய்
மஞ்சப்பொடி தேக்கையில,
ஏன் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச புள்ளே, தண்ணி தொட்டு பாகமெல்லாம் இந்த கண்ணந்தோடும் நேரம் இப்போ கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு புள்ளே.
மஞ்சப்பொடி தேக்கையில என் நெஞ்ச தட்டு தேய்ச்ச புள்ளே. அகாச்சி செல்லக்குட்டி ஓடியாங்க.
செல்லக்குட்டி நீங்க இங்கிட்ட ஓடி வாங்க.
தாரங்கிலிருந்து முழு என்னடா அது பிறந்ததுக்கே கேட்டேன் இல்லையாடா.
அமுதே பொலியும் நிலவே.
வராததேனோ அருகில் வராததேனோ, அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. இதயம் மேவிய காதலினாலே ஏங்கிடும் மல்லியை பாராய்.
தும் தும்
ஆ, இதயம் மேவிய காதலினாலே ஏங்கிடும் மல்லியை பாராய். புது மலர் வீணே வாடி விடாமல், புது மலர் வீணே வாடி விடாமல் புன்னகை வீசி ஆறுதல் தாராய். அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. மனதின் ஆசையை மூட்டிய பின்னே மறைந்தே ஓடிடலாமா?
அம்மா
ஆ, மனதின் ஆசையை மூட்டிய பின்னே மறைந்தே ஓடிடலாமா? இனிமை வளமும் இனிமை குணமும், இனிமை வளமும் இனிமை குணமும் கனவா கதையாய் முடியும் முன்னே அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ.
தங்காச்சி வணக்கம்டா.
வணக்கம் அண்ணா. வணக்கம். அழைத்ததன் காரணம் என்ன?
நம்மிடத்துக்கு நாரதர் வந்திருக்கார், குலவி போட்டுச்சுமா.
நீ வாய் பேசினா அப்படிதான் போடும்.
போட்டுச்சா?
ஆமா,
சரி, வாயில பிள்ளையா, எதுக்கு கூப்பிட்ட?
நம்மிடத்துக்கு நாரதர் வந்திருக்கிறாருமா.
நம்ம இடத்துக்கு நாரதர் இருந்துக்காரு. நிஜமா தான் சொல்றியா? அழைத்து அவரோட ஆசை பெற வேண்டும்.
சாமி பா.
ம்.
ஓ, அப்புறாணிய காட்சி பிடிச்சேன்.
ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பாக்கடல் வாசா ஜானகி நேசா, பாக்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா.
ஜானகி லேசா ரமணா ரகுநாதா.
யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. வைதேகிநாதா வைதேகிநாதா வடமலை வாசானந்தா அன்பைதா ராகவனே ரமணா ரகுநாதா.
ராகவனே ரமணா ரகுநாதா.
ஆ ஆ ஆ கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே. ஸ்ரீராமச்சந்திரா ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஆனந்தா அன்பை தா ராகவனே ரமணா ரகுநாதா, பாக்கடல் வாசா ஜானகி நேசா, பாக்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா.